வணக்கம் நேயர்களே. கடகராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கடகராசின்னு எடுத்துக்கிட்டாலே பகவான் சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதி. நல்ல ஆளுமை, சேர் பர்சன் நாங்கள் சொல்லுவோம். விசேஷமாக இருக்கக்கூடிய கடகத்திலே பகவான் குருவை குறிப்பாக பதினெட்டு அக்டோபர்லேருந்து நான் வைக்கிறோம். அதிச்சார குரு, விசேஷமான குரு, உச்சன் பெறக்கூடிய குரு. இப்போ கடகத்தில் குரு பகவான் உச்சன் பெறுறது நல்லதா? கண்டிப்பாக நல்லது. ஏன்னா கடகராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கு வேண்டியதாக போயிடுறாரு. ஒன்பதாம் வீட்டுக்கார அதிபதி உச்சன் பெற்று தன் வீடையே தான் பார்ப்பது அப்படிங்கிறது நூறு விசேஷம். அதில் ஒன்பதில் சனியை வச்சிருக்கிறது. கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டா? ஆமாம், இது ஒரு பக்கம். கடகராசிக்கு யோகாதிபதி யார்? பகவான் செவ்வாய். யோகாதிபதி எங்கே இருக்கிறார்? ஆட்சி கிரகம் இருக்கார். எங்கே? அஞ்சு பத்துக்கு வேண்டியது அஞ்சுலேயே இருக்கார். அப்போ என்ன வேணும்? கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் வரணும் இல்லையா? அது நல்ல நிலையில், குறிப்பாக வலுவான நிலையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது செவ்வாயோட யார் சேர்றா அப்படிங்கிறது. செவ்வாயோட பகவான் புதன் சேர்ந்திருக்கிறாரு. கடகராசி நான்காம் வீடாக இருக்கக்கூடிய துலாம், துலாத்துக்கு வேண்டிய சுக்கிரன் துலாத்திலே இருக்கிறாரு, சூரியனோட இருக்கிறாரு. மாதத்தின் முற்பகுதி, மாதத்தின் பிற்பகுதி செவ்வாயோட சூரியன் சேர்ந்திருப்பார். சரி, இதெல்லாம் எப்படி இருக்கும்? அப்போ கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து கேது இருக்கிறாரு, எட்டில் வந்து ராகு இருக்கிறாரு, ஒன்பதுல சனி இருக்கிறார். இதனால் நிறைய பெரிய முயற்சிகள்லாம், அந்த முயற்சியை நீங்கள் முழுமையாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த முயற்சினால் கிடைக்கக்கூடிய வெற்றிகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதம் ஃபேஸ் பண்ணி அதை அட்டைன் பண்ணுவீங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக தான் சார் இருக்குது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. வேறு என்ன வேணும்? வேறு என்ன ஒன்று யோசிச்சு பாருங்கள். பட் எல்லா பிளானட்ஸும் நமக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்குதுன்னு வச்சுங்க. நமக்கு இதை விட வேறு என்ன சந்தோஷம் வேணும்? என்ன சார்? இப்போ டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க, நம்ம உதாரணத்துக்கு நம்ம திருச்சியை தாண்டி போகக்கூடியவர்கள், அப் டு நாகப்பட்டினத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் சனி பயிற்சி ஆகலையுமே உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த கடகராசிக்கு யார் யார்? நியாயமாக புனர்பூச நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக சிரமத்தில் கடந்த ரெண்டரை ரெண்டரை வருஷமாக இருக்காங்க. ஏன்னா அஷ்டம சனிங்கிறதுல அவங்க இருந்துட்டு இருக்காங்க. சனி பகவான் இப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு போயிட்டாரு, திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் கடகராசிக்கு பலவிதமான இடையூறுகளை, இன்னும் சொல்லப்போனால் நெருக்கடிகளை கொடுத்து விட்டு தான் இருக்கு. அப்போ ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, கடகத்துக்கு இது நாள் வரையில் இருந்த குரு பன்னெண்டாம் வீட்டில் இருந்தார், அதாவது விரயத்தில் இருந்தார். அந்த விரயத்தில் குரு பகவான் இருப்போ அவர் சஞ்சாரம் எப்போ பண்ணாலும் அதுக்கான சத்துருபாவங்கள், விவகாரஸ்தானங்கள், ரணருண பாவத்தை கொடுத்து தான் ஆகணும். ஆகினால இந்த பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் குரு பகவான் வந்தார். திருக்கணித பஞ்சாங்கப்படி அதிச்சார குருவாக நமக்கு வந்து உட்கார்ந்தார். எப்போ? அதாவது கடகத்தில். கடகத்தில் உட்கார்ந்த பிறகு சூழ்நிலைகள் மாறுபட்டது. கடகத்தில் அதிக நாள் இருக்க மாட்டார், மறுபடியும் கம்பேக்ட் டு அப்படின்ற மிதுனத்துக்கு போவார். ஆனால் இந்த இடைப்பட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து நல்ல பலனை தான் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு.
இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதற்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சிகள் அனுகூலம் இல்லை. ஏன் அனுகூலம் இல்லைன்னா, சனி பகவானும் அவ்வளோ அனுகூலமாக இல்லாமல் இருந்து திரும்ப குரு பகவானும் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் போகிறாருன்னா தன்னுடைய பராக்கிரமங்கள் ஃபுல்லாக பாதிப்படையும். பராக்கிரமம் நமக்கு இருக்கிற will powers இது வந்து அன்அவைடபிள். இதை அவங்க ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். ஆல் கடகராசியில எஸ்பெஷலி பூச நட்சத்திரக்காரர்கள், எஸ்பெஷலி பூச. என்ன நட்சத்திரம்னா பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. ஏன் பூச நட்சத்திரம் அழு அழுத்துறோம், ஏன் புனர்பூசத்தில் அழுத்தலை, ஏன் ஆயிலியத்தை அழுத்தலை அப்படின்னா, பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் சனி. சனி அனுகூலம் இல்லாத பொழுது எப்படி உங்களுக்கு நன்மை நடக்கும்? சனி அனுமுக நல்லா புரிஞ்சுங்க, சனி பகவான் நல்ல நிலையில அனுகூலமான இந்த என்ன ரெண்டரை வருஷம் அவர் வந்து கும்பத்தில் தான் இருந்தார். இந்த ரெண்டரை வருஷத்துல ஒன்றும் கெடுதல் இல்லை. அந்த லாஸ்ட்டாக போகும்போது அந்த ஒரு ஃபீச்சர் அப்படி ஒரு சலசலப்பை கொடுத்துட்டு போனார். இந்த சலசலப்பு இன்னி வரையிலும் ஓயலை ஓயலை. என்ன காரணம்? அதற்கு அனுகூலம் இல்லாத காரணம். பாதகத்தை பார்க்கக்கூடிய சனி பாதகத்தை எங்கே பார்ப்பார் அப்படின்னா, அவர் ஒன்பதுலேருந்து பதினொன்று பார்ப்பார். கடகராசிக்கு பதினொன்றுங்கிறது சுக்கிரனை விட அது பாதகம். அதனால அவங்களுக்கு பாதகத்தை கொடுக்குது, பொருள் இழப்பை கொடுக்குது, பேர் புகழ் அந்தஸ்தை இழக்க வைக்குது. இது அன்அவைடபிள். இதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது. இதை அவங்க ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுறது வேற, நடந்த சூழ்நிலையை உங்களுக்கு இதனால தான் நடந்ததுன்னு சொல்றது வேற. ஆக இப்போ நேரடியாக கன்சல்டேஷன் வராங்க அப்படின்னா நேரடியாக அவங்கள்ட்ட இதெல்லாம் நாங்கள் பேசுவோம். ஆமாம் சார் நடந்தது அப்படிம்பாங்க. இதெல்லாம் இந்த டேட்டுக்கு முன்னாடி நடந்திருக்குமே, அந்த பாஸ்ட்டை சொல்லுவோம். ஆமாம் ஆமாம். அப்போ எப்படி சொல்கிறாங்க, எப்படி ஜோசியர் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்துக்கு இதெல்லாம் வரும். அஷ்டம சனியில் ரெண்டரை வருஷமுமே கஷ்டப்பட மாட்டாங்க. அதில் ஒரு பீரியடு ஒரு ஆறு மாதம் ஒரு மூணு மாதம் ரொம்ப சஃபர் ஆவாங்க. அதை அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு வருஷ கணக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். அந்த ரெண்டு வருஷம் தான் அஷ்டம சனியுடைய பீரியடாக இருக்கும். ஆக நான் எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஒரு நேரத்தில் நமக்கு இப்படி தான் இருக்குங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, ஜோதிடங்கிறது என்ன சார், நமக்கு ஒரு கவசம் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி, ஒரு எக்ஸ்ட்ரா என்ன சொல்ல போனால் ஒரு விட்டமின் டேப்லெட் மாதிரி. அதை நம்ம விட்டமின் டேப்லெட்டாக எடுத்துக்கிறோமாங்கிறதான் கேள்வி. ஏன்னா அது விட்டமினாக எடுத்துக்கணும். காரணம் நம்மகிட்ட ஏற்கனவே சக்தி இருக்குது. அந்த சக்திகள் வந்து மேம்பட இது இன்னும் கொஞ்சம் பூஸ்ட், அவ்வளோதான். இதை நம்ம எந்த அளவுக்கு அதை பயன்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிறோம், எந்த அளவுக்கு அதை சொல்லப்படுதுங்கிறத வச்சு தான் ஜோதிடம் உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். இல்லைன்னா ஜோதிடம் வந்து உங்களுக்கு அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்காது. ஸோ அது ஹெசிடேட்டாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ஜோதிடத்தை நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நவம்பர் மாதம் பிறந்தாச்சா, அக்டோபர் மாதத்தில் நான் அதை பண்ண முடியல, இந்த மாதத்தில் இதை பண்ணலான் இருக்கேன், வீடு கட்டலான் இருக்கேன், வீடு நிலம் வாங்கலான் இருக்கேன், வாங்கின நிலத்தில் நான் வந்து மேற்கொண்டு கட்டலாமா, இடைக்கிடையே கட்டிகிட்டு இருக்கோம், அது இன்கம்ப்ளீட்டில் இருக்குது, அது ஃபில்ஃபில் ஆகுமாங்கிற கேள்விகள்லாம் வழக்கமாக வர்றது தான். ஏன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் நிறைய பேர் வந்து நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. என்ன காரணம்? செவ்வாய் இந்த காலகட்டத்தில் நல்ல நிலையில் குறிப்பாக அஞ்சிலேயே அவர் வந்து ஆட்சி கிரகம் பெறுறது ரொம்ப விசேஷம். ஆட்சியில் ஆட்சி கிரகம் பெற்றால் என்ன பண்ணுவார்? நியாயமாக வந்து கடகராசிக்கு நான்காம் பாறையை பார்த்தீங்கன்னா கடகம், இப்போ கடகத்துக்கு எட்டா விடுங்கிறது என்ன? இயல்பாக வந்து கும்பம். கும்பத்தை எப்படி பார்ப்பார்? இவர் வந்து விருச்சிகத்தில் இருப்பார். விருச்சிகத்தில் இருக்கும்போது மகரத்தை கும்பத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த மாதிரியான ஒரு சூழலில் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் கடகராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆக கடகராசியை பொறுத்த அளவில் ஒரு தொழிலில் இருக்கிறவங்க மேம்படா அதாவது மேம்படாத தொழிலாக இருந்தாலும் அதை மேம்படுத்தி காட்டணுன்ற ஒரு ஆற்றல் மிக்கல் அந்த கடகராசிக்கு உண்டு. என்னது ஆளுமைத்தன்மை, குறிப்பாக சேர் பர்சன் சொல்லுவோம். கடகராசிக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கடகலக்கணமாக இருந்தாலும். ஆக இந்த தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை நம்ம ஸ்டாண்ட் பண்ணி அதை விஸ்டாண்ட் பண்ணி அந்த தொழிலில் இருக்கிற பிரைட்டை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸு, இதெல்லாம் நியாயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய சூழல் உருவாக்கலாம். உருவானா அதுக்கான ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலையில நெருக்கடி இருக்கும்போது சில டெபுடேஷன் கிடைக்கலாம். ஆனாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு அது அவசியப்பட வேண்டிய அவசியத்தில் அது இருக்கும். அவசியப்பட வேண்டிய அவசியம் தான் என்ன, பட் அன்அவாய்டபிள், நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது நம்ம எதிர்பார்த்து நடக்கிறதில்ல, அன் அன்எக்ஸ்பெக்டாக நடக்குது. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது நீங்கள் போய் தான் ஆகணும், போகாமல் இருக்கவே முடியாது. ஆக அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு பண்ணிட்டு இதோட சேர்ந்து என்ன ஃபேமிலியை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. ஃபேமிலியை ரன் பண்ணும்போது ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஃபேமிலிக்கு வேண்டியது எது அப்படின்னு கேட்டால் நியாயமாக வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பகவான் சூரியன். கடகராசி குடும்பஸ்தானங்கிறது சூரியன். சூரியன் நீச்சன் பெறுறாரு. யாரோட? சுக்கிரனோட. சுக்கிரன் கலத்திரக்காரகன். கலத்திரக்காரகன் போது குடும்பத்தில் கலத்திரனா கணவன் மனைவி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பூசல், இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், சின்ன சின்ன உராய்வுகள், இதெல்லாம் நெருக்கடிகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை அதை அது நடக்கும். அதனால் இருக்கக்கூடிய சின்ன தொய்வுகள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும். அதுக்காக பொருளாதார பின்னடைவுங்கிறத நாம் வந்து ஃபேஸ் பண்ணாமல் நம்ம போக முடியாது. பொருளாதாரமே ஒரு ஓவர் எக்ஸ்பென்சிவ் ஆகுது. இந்த காலகட்டத்தில் வேணான்னு ஒரு மனைவிட்ட ஒரு கணவர் சொல்கிறாரு. ஒரு கணவர் சொல்கிறத மனைவி கேட்கக்கூடியவங்களாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. கேட்காத சூழலில் அந்த மனக்கசப்புகள் அந்த ஃபேமிலியில் வரும். இது கடக நியாயமாக கடகராசிக்கு நவம்பர் மாதத்தில் வரும். ஆக தான் பெற்ற குழந்தைகளுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு, அவங்களுடைய படிப்பை மேன்மை மேன் மேன்மைப்படுத்தணுங்கிறதுக்கு மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கக்கூடிய சூழலில் நிறைய பெற்றோர் இருக்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை, மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்குது. கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தை எதில் நான் நியாயமாக வந்து பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அதிகமான பொருளாதார செலவுகளை மீட்டு விட வேண்டிய, அதாவது அதிகமான செலவுகளை மீட் பண்ண வேண்டிய, மீட் அவுட் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்கலாம். ஆனால் அதற்கான வருமானங்கள் வந்துடும். அதை வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹெல்த்து கிரவுண்டு மட்டும் நம்ம வந்து கேஷுவலாக நம்ம இல்லாமல் கொஞ்சம் அதுக்கான ஒரு காஷனாக இருக்க வேண்டிய, கேஷுவலுக்கு காஷன், நம்ம கேஷுவலாக இருந்துடாமல் கொஞ்சம் காஷனாக இருக்க வேண்டிய அவசியங்கள் எல்லா கடகராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு விழிப்புணர்வாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, அதுக்கு வேண்டிய நியாயமாக கடகராசிக்கு மருத்துவக்காரர்கள் நல்ல நிலையில் தானே இருக்கார், குறிப்பாக செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனாலும் கூட சுகஸ்தானாதிபதி அப்படின்னு கடகராசிக்கு சுகஸ்தானாதிபதி சுக்கிரனோட சூரியன் சேரும் பொழுது சின்ன சின்ன உபாதைகளை நாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்கலாம். சீசனல் ஃபீவர், சீசனல்ஸ் இருக்கக்கூடிய அந்த மழை, அதனால் இருக்கக்கூடிய காய்ச்சல், அதுக்கான சளிகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது. ஏன்னா குளிர்ச்சி கிரகம் நெருப்பு கிரகம் சேரும்போது இந்த குளிர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உடல் ரீதியாக சில மாற்றங்களை கொடுக்கும். அதை நீங்கள் கவனமாக நீங்கள் கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். பொருளாதாரத்தை பற்றி பிரச்சனையே இல்லை. கல்வி நிலை மாணவர்களுக்கு சௌக்கியம் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அவங்க இருக்கிற போடுற எஃபர்ட்ஸ்க்கான ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிரும். அதேமாரி அடுத்த ஸ்டேஜை தாண்டக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு கேட்க வேண்டிய அந்த டிபார்ட்மெண்ட்டு டெஃபினட்டாக காலேஜில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க வெளியிலேருந்து வெளியில் வந்து நம்ம வந்து ஒர்க் சர்ச் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு சில இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இருக்கிற வேலையிலேருந்து என்ன கொண்டோம், ஹைக்கிங் போகணும், ஒரு ஜம்பிங்லாம் இந்த காலகட்டத்தில் சிபாரிசு இல்லை. இருக்கிற வேலையே செஞ்சிட்ருங்க. இந்த வேலையில் தாண்டி நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்கு கிடையாது. அதற்கான காலங்கள் பின்னாடி வரும்போது அடுத்தடுத்த மாதம் சொல்லுவோம், இந்த மாதத்தில் இல்லை. அப்போ கணவன் மனைவி எப்படி இருக்கும், ரெண்டு பேரும் நல்ல ஸ்மூத் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். கணவன் சொல்கிறத மனைவி, மனைவி சொல்கிற இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஓவர் பட்ஜெட் எக்ஸ்பென்சிவ் வந்து மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி வைக்க வேண்டிய அவசியங்கள், அதை கணவர் எடுத்துக்க வேண்டிய சூழல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், தன் பெற்றோரை பேணி காக்க வேண்டிய அவசியங்கள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவசியமாக அந்த இடத்துல நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் நீச்சன் பெற்றால் கண்டிப்பாக தன்னுடைய தகப்பனாருடைய உடல்நிலைகள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியன் உலகத்துக்கு அப்பா. அதனால் முதல் நம்ம இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கவனங்களை நாம் அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அது நீங்கள் கவனமாக தன்னுடைய கவனமாக, தன்னுடைய உடல் ரீதியாக கவனம் இல்லை, தன்னுடைய பெற்றோர்களுக்கான குறிப்பாக தந்தைக்கு வேண்டிய அந்த உடல் கவனங்களை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். வியாபாரியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வியாபாரம் முன்னவும் முன்னவும் இருந்தாலும் கூட அவங்களுக்கு சைஸபிள் அமௌண்ட் வந்து ரீச் ஆகிடும், பிரச்சனை இல்லை. ஆடிட்டராக இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனால் பட்டய படிப்பில் இருக்கிறவங்க அவங்க தான் ஆடிட்டர்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து மருத்துவராக இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, திரும்ப இவங்களுக்கெல்லாம் வந்து அனுகூலமாக தரக்கூடிய அருமையான கிரகம் பகவான் செவ்வாய். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காங்க, டோன் அவுட்ஸ். அவங்களுக்கு அந்த தொழில் நம்ம ப்ரொமோட்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடகராசிக்கு மிகச்சிறந்த எதிர்பார்க்கக்கூடியதோடு அதிக முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறத சொல்லி, இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் லாஸ் கம்மி தான். அதனால் நோ லாஸ் நோ கெயின்றதை விட கெயின் தான், அதில் மாற்றமே இல்லை. பட் திட்டமிட செலவுகள் வேண்டும்ங்கிறதையும், கடகராசியை பொறுத்தவரை ரெண்டு ஆறு அவங்களுக்கு அதிர்ஷ்டமானதும், தென்மேற்கு உங்களுக்கு வலுவான சூழலையும், பெரும்பாலும் கடகராசியை பொறுத்தளவில் தென்கிழக்கு அவங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு திசை. வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் உள்ள எந்த ஆலயங்களாக சிவாலயமாக இருந்தாலும் சரி, வைணவ பௌர்ணமி அன்னைக்கு தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இப்போ வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகம்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த டேட் வந்து ரொம்ப விசேஷம். அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அஞ்சாந்தேதி நவம்பர் மாதம் பௌர்ணமி அந்த டேட்டில் போகிறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் அந்த காலகட்டத்தில் போய் தரிசனம் பண்ணலாம். நல்ல நேச்சுரல் முத்து உபயோகப்படுத்துகிறவங்க விசேஷமாக நேச்சுரல் உபயோகப்படுத்துவாங்க. பெரும்பாலும் ஐவரி கலர் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனையும் இந்த மாதத்துக்கு தருங்கிறத சொல்லி அனைவரும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.